ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இதை பார்த்துட்டு நீங்கள் நான் பீஸா டோ பண்ணியிருக்கிறேன்னு நினைக்காதீங்கோ. இது வந்து நான் உளுந்து 2 ஹவர்ஸாக ஊற போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். ஏண்டா நான் வடை சுட போகிறேன் இன்றைக்கி. ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸில் பாருங்கள். ஸோ இதுக்குள்ளே பச்சை மிளகாயும் வெங்காயமும் ரெண்டு மூண்டா வெட்டி போட்டிருக்கிறேன். ஸோ அந்த வெங்காயம் வடிவாக நீங்கள் உருத்தி உருத்தி போடணும். ஏனென்றால் நாங்கள் கட் பண்ணும்போது அது உருந்து உருந்து வெட்டாமல் சும்மா விட்டு போடுவோம். ஸோ வெட்டினதுக்கப்புறம் உருத்தணும். ஸோ வெங்காயம் போடும்போது நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் போடுங்க. அளவுக்கு மிஞ்சி போடாதீங்க. நல்ல டேஸ்ட் வெங்காயம் கூட போகிறேன்டு. ஏண்டா வெங்காயம் வந்து தண்ணி விடும். ஸோ பெருஞ்சீரகம் வந்து ஓரளவுக்கு போடுங்க. ஏன்னு சொன்னால் நம்ம வடை பொரிக்கும் போது அந்த பெருஞ்சீரகமும் பொரிஞ்சு வரும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது, ஒரு கிறிஸ்பி ஃபீலிங்கோட. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் பெப்பர் தூள். இது வந்து வடை வந்து வாய்வன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு இது போகிறதும் நல்ல. அதே நேரத்தில் உரைப்பு, பேட் ஃபேட் எல்லாம் கட் பண்ணும். ஸோ கொஞ்சம் சால்ட் போடுங்க. சால்ட்டும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போடுங்க. வடைக்கு நாம் அளவுக்கு மிஞ்சி போடணுமெண்டு இல்லை. ஸோ இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், நல்ல உரைப்பாக இருக்கும். நாங்கள் வந்து கணக்கு உரைப்பு சாப்பிட்ற இல்லை. நீங்கள் உரைப்பு உங்களுக்கு கூட வேணும்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. ஸோ இது வந்து கறி லீஃப் எல்லாம் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய வீட்டு மரத்தில் கட் பண்ணி எடுத்தது. ஸோ பச்சை மிளகாயையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எங்களோட வீட்டு தோட்டத்தில் தான் நாங்கள் எடுத்தது. அந்த
அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருந்தேன் நான்.
ஸோ இப்போ இது எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு வேணுமென்றால் கொஞ்சம் குழஞ்ச சோறு போட்டு அரைக்கலாம். அரைக்கும் போதே செய்யுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் புட்டு அவிக்கிற அவிச்சமாக இருக்குது, அதில் ஒரு கொஞ்சம் அவிச்சமாக போடுங்க. ஸோ நான் வந்து அவிச்சமாக தான் போட போகிறேன். அதனால இதெல்லாம் அப்படியே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் அவிச்சமாக போடுவேன். ஸோ அதையும் காட்டுறேன் இல்லைங்கோ. ஸோ இங்கே பாருங்கள், வந்து மா வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருப்பேன். நானே நீத்துப்பட்டியில் அவிச்சு அரைச்சி வச்ச மா. ஸோ ஒரு கொஞ்சமாக போடுறேன், ஆளும் கணக்கு போட வேண்டாம், ஒரு கொஞ்சம் ஆளும் கணக்கு போட்டீங்கன்னு சொன்னால். ஸோ சோறு போட்டு பண்ணும்போது நீங்கள் சோறு உளுந்து அரைக்கும் போதே சேர்த்து அரைக்கணும். ஏன்னா சோறு அப்புறம் கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ மான்னு சொன்ன நாடி நம்ம எப்பயும் சேர்க்கலாம். வடை ரெடி. இனி அப்படியே போட்டு போல் போலாக தூக்கி போட வேண்டிய அந்த மா போட்டுட்டு நீங்கள் வடிவாக மிக்ஸ் பண்ணணும். இந்த மா வந்து ஒரு இடத்துல நின்றுன்னு சொன்னால் நாங்கள் பொரிக்கும் போது அந்த மா கட்டி கட்டியாக அதில் பார்த்தீங்களா. ஸோ நான் வடை சுடுற வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும்.